தெரிவித்துக் கொள்கின்றோம். காளையின் காதலன் யூடியூப் சேனல் அவர்களை வருவாரென அன்புடன் வரவேற்கின்றோம். 31. பல இடங்களில், பல நகரங்களில், பல தெருக்களில், பல மாவட்டங்களில் பரிசுன்ற காலை 176 பச்சூர் கம்பீர் எக்ஸ்பிரஸ் காலை ரைசர் சார் 176. ரைசர், ரைசர், ரைசர் அபூர்வா பாருங்க. பச்சூர் கம்பீர் அட்டை 7 செகண்ட் 06 பாயிண்ட், 7 செகண்ட் 06 பாயிண்ட். எருது வர, எருது போய் சேர, மாட்டுக்கார மாடு போய் சேர, பச்சைமா கோயில் போகலாம், எங்க போய் சேர.
பச்சூர் கம்பீர் எக்ஸ்பிரஸ் 7.06 ஃபர்ஸ்ட்.
நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸு கம்பீர் குரூப்ஸு 7.06 அபாரமான ஓட்டம் ஓடி இருக்கு. ஜூனியர் கம்பீர் எக்ஸ்பிரஸ்ஸு. இது மாதிரி எங்கெங்க போட்டிருக்கீங்க?
பெருமாள்பட்டு இப்போ போயிட்டு இருக்கு. அப்புறம் மூணு தெரு போட்டிருக்காங்க.
இன்னும் நிறைய தெரு போட்டிருக்காங்க. நல்லா இதான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரீடிங்கில் உட்காந்துருக்கு.